எல்லாருக்கும் வணக்கம், welcome back to my channel. இன்னைக்கான டாபிக் பார்த்தீங்கன்னா உங்க பார்ட்னருடைய current feelings என்ன. ஸோ இப்போ அவங்க என்ன மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ்ல இருக்காங்க உங்க மேல, இந்த லவ் மேல பார்க்கலாம். மூணு பைல் வச்சிருக்கேன். Pile நம்பர் 1 இந்த smiley, mostly yellow colour, yellow and பிங்க்கான theme தான் இருக்கு. ஸோ இந்த smiley and also pile number 2, pile number 3. ஓகேங்களா? ஸோ இந்த மூணு பைல்ல நீங்க எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. மோர் தேன் ஒன் பைல் தாராளமா பார்க்கலாம், ஏன்னா இதெல்லாம் ஜென்ரல் ரீடிங். ஓகே, சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. Pile நம்பர் 1, யாரெல்லாம் இந்த பியூட்டிஃபுல் ஸ்மைலி சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ரைட்? ஸோ உங்களுடைய பார்ட்னருடைய current feelings என்ன? ஸோ Pile நம்பர் 1, உங்க பார்ட்னருடைய current feelings என்னவா இருக்கும்? Okay, so first of all வந்துட்டு Pile நம்பர் 1 பொறுத்த வரைக்கும் உங்க பார்ட்னர் வந்துட்டு நிறைய வந்து குழப்பங்கள்ல இருக்காங்க. அதாவது அவங்களே குழப்பிக்கிட்டு உங்களையும் குழப்பிட்டு இந்த ரிலேஷன்ஷிப்லயுமே நிறைய குழப்பங்களை கொண்டு வராங்க. ஸோ இது என்னன்னா வந்து சம்டைம்ஸ் வந்து செஞ்ச விஷயத்தை திருப்பி செய்யறாங்க, நினைச்ச மாதிரியே ஒரே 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 திங்கிங்ல நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு சில டைம் வந்துட்டு வேண்டாம், நம்ம வந்து நம்ம தப்பு பண்றோம் தெரியும் அப்படின்ற மாதிரியும் நினைக்கிறாங்க. ஸோ இது என்னன்னா உங்களுக்கே வந்து உங்க பார்ட்னர் என்ன பண்றாங்க என்ன நினைக்கிறாங்கிறதே புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு குழப்பங்கள் வந்துட்டு அவங்க உங்களுக்கு உருவாக்குறாங்க. ஓகேங்களா? அண்ட் வந்து உங்க பார்ட்னரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அவங்க ஃபீலிங்ஸ் என்னங்கிறதே அவங்களுக்கே தெரியல. இப்போ அவங்களே ஒரு குழப்பத்துல தான் இருக்காங்க. உண்மையிலே உங்களை லவ் பண்றாங்களா, இல்ல வந்துட்டு அந்த லவ் இல்லையா, அது வெறும் அட்ராக்ஷன் மட்டும் தானா, இல்ல இது என்னன்னு எனக்கே தெரியலையே அப்படின்ற ஒரு குழப்பங்கள்ல இருக்கலாம். ஒரு சில பேர் வந்துட்டு இப்போ நீங்க நோ கான்டாக்ட்ல இருக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. பேச்சுவார்த்தை திடீர்னு பேசிட்டு இருந்தவங்க ஆளே காணோங்க, எங்க போனாங்கன்னே தெரியல, காணோம். ஐ மீன் மெசேஜ் அனுப்பிச்சாலும் ரிப்ளை பண்றது கிடையாது, பேசுறதும் இல்ல, நம்பர் பிளாக். ஸோ இந்த மாதிரிக்கான காரணங்கள் மோஸ்ட்லி பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்ற மாதிரி இருக்காங்க, குழப்பங்கள்.
இப்ப அவங்க மனசுல என்ன ஃபீலிங்ஸ் இருக்குங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அதை உங்ககிட்ட காமிக்க முடியும். கரெக்டா? அது அவங்களுக்கே தெரியல. நீங்க தெரிய வைக்கிறதுக்கு பல போராட்டங்கள் வந்துட்டு செய்யறீங்க உங்க சைட்ல இருந்து. ஆனா அந்த முயற்சிகள் வந்துட்டு அவங்க நீங்க எடுக்கிற எந்த முயற்சிக்கும் அவங்க வந்துட்டு ஈடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ கரண்ட்லி இதே டிராமா தான் போயிட்டு இருக்கு. ஃபைல் நம்பர் 1ல நீங்க சிரிச்சிட்டு இருக்கலாம், நல்ல இந்த ஒரு ஸ்மைலி மாதிரி ஒரு முகத்துல ஒரு ஸ்மைல் இருந்தாலும் அது வந்து ஒரு மனதளவுல வரல, சும்மா வெளியில மத்தவங்க பாக்குறதுக்காக இருக்கக்கூடிய சிரிப்பாக இருக்கும். மனசுக்குள்ளரே ஆயிரம் குழப்பங்கள், ஆயிரம் கேள்விகள் இருக்கு பைல் நம்பர் 1க்கு. அந்த கேள்விகளை உருவாக்குனதே உங்க பார்ட்னர் தான். அவங்களோட நடவடிக்கைகள் பாத்தீங்கன்னா உங்க மைண்டை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கு. உங்க மனசு வந்து வேற வேற எதுலையுமே கவனம் செலுத்த விடாம அலப்பாய வச்சிருக்கு. இப்பவுமே என்ன நினைக்கிறாங்க, ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு ஒரு புதிர் மாதிரி நிக்கிறாங்க. ஸோ இது மாறுமா? எஸ், மாற்றத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவங்களுக்கு வந்து உங்க பார்ட்னருக்கு தேவை கொஞ்சம் டைம் கொடுங்க. ஃபர்ஸ்ட் நான் தெளிவாகிக்கிறேன், எனக்கே தெரியல நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு, எனக்கு எல்லா பக்கமுமே ஒரு குழப்பங்கள் வருது, ஸோ நான் ஃபர்ஸ்ட் தெளிவாகிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இப்போ கொஞ்சம் டைம், ஒரு பிரேக் அப்படிங்கறத அவங்க எடுத்திருக்க மாதிரி காமிக்குது. ஸோ திரும்ப சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னா ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம் தான் சொல்றது. ஓகேங்களா? ஸோ நீங்க ஆசைப்பட்ட மாதிரியான வாய்ப்புகள் வந்துட்டு வரும். ஆனாலும் வந்துட்டு இந்த ஒரு லவ் பொறுத்த வரைக்கும் பைல் நம்பர் 1 இது உங்களுக்கு ஒரு சேலஞ்சஸ் தான் சொல்லணும். சவால்கள் நிறைஞ்ச ஒரு ரிலேஷன்ஷிப் தான் அது. அந்த சவால்களை கொடுக்கக்கூடியதும் உங்க பார்ட்னர், அவங்களோட நடவடிக்கைகள் தான். நீங்க தெளிவா இருக்கீங்க, அவங்க கிடையாது. சரியா? ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இந்த ரிலேஷன்ஷிப் இதை வந்துட்டு நீங்க ஒரு கரெக்டான ஒரு லிமிட்டோட வைக்கல, ஓவரா இடம் கொடுத்துட்டு ஓவரா ஒரு லிமிட்டை தாண்டிச்சு அப்படின்னா இது உங்களுடைய மத்த நிம்மதியும் கெடுத்து விடுங்கிற மாதிரியும் சொல்லுது. ஸோ இதுக்கு ஒரு பவுண்டரிஸ் தேவை. ஓகேங்களா? எஸ், லாட் ஆஃப் கன்ஃபியூஷன். அதான் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. பட் இந்த லவ் வந்துட்டு ஃபேக்கா இருக்காங்களா, ஏமாத்துறாங்களா அப்படின்னா உங்களுக்கு ட்ரூ லவ் கார்டு தான் வந்திருக்கு. ஸோ இது ஒரு ட்ரூ லவ் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. பட் ஆனாலும் குழப்பங்கள் தான் வந்து அவங்களோட சந்தேகப்படுற மாதிரி நடந்துக்கிறதுக்கு ஒரு காரணமா வந்துட்டு இருக்கிறது காமிக்கிறாங்க. ஓகே, ஸோ பைல் நம்பர் 1 வந்துட்டு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு 222ங்கிற ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணி என்ன ஒரு விஷயம் பிரபஞ்சத்துக்கு சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ சொல்லி அதனோட எனர்ஜி கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you.
Pile number 2, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். உங்க பார்ட்னருடைய current feelings என்ன, என்ன நினைக்கிறாங்க? உங்க பார்ட்னரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அவங்க கரண்ட்லி வந்து உங்களை புரிஞ்சுக்கிறதுல வந்து அவங்களுக்கு நிறைய சவால்கள் இருக்கிற மாதிரி நினைக்கிறாங்க. மேபி பைல் நம்பர் 2 நீங்க வந்து ஒரு வாட்டர் சைனா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து நிறைய ரொம்ப சென்சிட்டிவான டைப்பா இருக்கலாம். எல்லாத்தையும் வந்துட்டு ரொம்ப ஓவரா திங்க் பண்றது, இந்த ஓவரா யோசிக்கிறது, ஓவரா வந்துட்டு அளவுக்கு அதிகமா வந்து நீங்களா ஒரு கற்பனை, அது ஒரு இது இல்லாததை நீங்களா நினைச்சுக்கிட்டு இதுதான்ற மாதிரி சம்டைம்ஸ் நீங்க பண்ற விஷயங்கள் வந்துட்டு உங்களுடைய பார்ட்னருக்கு ஒரு குழப்பங்களை வந்துட்டு கொண்டு வருது. சம்டைம்ஸ் வந்துட்டு உங்ககிட்ட வந்துட்டு என்னத்தை சொல்றதுன்னே தெரியல, எதை சொன்னாலும் நீங்க ஓவரா திங்க் பண்ணிக்கிறீங்க, பர்சனலா எடுத்துக்கிறீங்க, அதனால வந்துட்டு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள், ஒரு தவறான புரிதல்கள்லாம் வருது அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு அவங்களுக்குள்ளார ஒரு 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 நினைப்பு இருக்கு. சரிங்களா? ஸோ அதனால வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு தெளிவா உங்ககிட்ட வந்துட்டு அவரால் பேச முடியல. அந்த நபரால ஒரு விஷயம் சொல்றாங்களா அதுல பாதி தான் சொல்ற மாதிரி இருக்கும், பாதி விஷயங்கள் இருக்காது. ஸோ கரண்ட்லி பாத்தீங்கன்னா அவங்களோட ஃபீலிங்ஸ் உங்க மேல வந்துட்டு லவ் இருக்கான்னா இருக்குதா, இல்லாமல்லாம் இல்ல, இருக்கு. ஆனாலும் நிறைய ஒரு குழப்பங்களும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த ரிலேஷன்ஷிப்க்கு நிறைய ஹீலிங் தேவை, நிறைய உட்காந்து மனசு விட்டு பேசணும், நிறைய வந்து ஃபர்ஸ்ட் பேசிக்கா புரிஞ்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஓகே. ஆனா உங்க பார்ட்னரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒரு சில நீங்க வந்து அவங்க உங்களை கவனிக்கணும், உங்களுக்கு அன்பு கொடுக்கணும், உங்களுக்கு அட்டென்ஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா அவங்க உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கணும்னு நினைக்கிற மாதிரி இருக்கு. லைக் நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க அப்படின்னு, உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்கிற மாதிரி இருக்கு. சோ இது வந்து அதான் சொல்றல, ஒரு தவறான புரிதல் ரெண்டு பேருக்குள்ளரையும் இருக்கு. உட்கார்ந்து பேசினா சால்வ் பண்ணலாம், பட் அதுக்கு வந்து சூழ்நிலைகள் உருவாக மாட்டேங்குது, உருவாக்குறதுக்கும் ரெடி இல்லாதபடி இருக்கு யாரோ.
ஸோ ஒரு அப்பாலஜி தெரியுது. மேபி உங்க பார்ட்னரோ இல்லை நீங்களோ ஒரு ஒரு சரி ஓகே நடந்தது நடந்துருச்சுங்கிற மாதிரி ஒரு அப்பாலஜி கொண்டு வர மாதிரியும் தெரியுது. அந்த ஒரு அப்பாலஜி, அந்த ஒரு மன்னிப்பு, அந்த ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு இன்னொரு தொடக்கம், இன்னொரு வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரியும் இருக்கு. ஓகே, ஸோ கெட் ரெடி அப்படின்ற மெசேஜ் தான் ஸ்ட்ராங்கா வருது. பைல் நம்பர் 2 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு உங்க ரிலேஷன்ஷிப்ல வந்து முக்கியமா வந்து நிறைய ஒரு மைண்டு சம்பந்தமா தான் நிறைய இருக்கு. நிறைய சின்ன விஷயங்களை யோசிக்கிறது, அதாவது நீங்க நிறைய என்ஜாய் பண்றதை தாண்டி நிறைய டிராவல் பண்ணலாம், நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதை தாண்டி வந்து அதிகமா யோசிக்கிற மாதிரியே தான் இருக்கு ரெண்டு பேருமே. ஸோ அதுதான் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்ல வந்துட்டு பிரச்சனையாவே மோஸ்ட்லி இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ கரண்ட்லி பாத்தீங்கன்னா அவங்க வந்து அப்பாலஜியோட வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் அவங்கள அப்படின்னு நினைக்கிறாங்க. Yes, the telepathy and transformation connective messages ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ சரி, எனக்கு இந்த பட்டர்ஃப்ளை அண்ட் இந்த இமேஜஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன மாதிரி தான் இந்த ஒரு அப்பாலஜி எல்லாத்தையும் வந்து மாற்றும். ஓகேங்களா? ஸோ அவங்க வருவாங்க, உங்க பார்ட்னர் வந்துட்டு ஏதோ ஒரு மெசேஜஸ் ஏதோ ஒரு இதோட வந்துட்டு கண்டிப்பா வருவாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்ல நிறைய மாற்றங்களை கொண்டு வரணுங்கிறதுமே வந்துட்டு உங்களுக்கு இருக்கோ இல்லையோ அந்த நபருக்கு வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? சேஞ்சஸ் நடக்கும், கவலைப்பட வேண்டாம். ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்துட்டு அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட். லவ் அதை தாண்டி வந்து அண்டர்ஸ்டாண்டிங், ஃப்ரெண்ட்ஷிப், இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ஒரு நல்ல நட்பு, புரிதல் தேவை. அதுதான் வந்து இந்த இடத்துல பிரச்சனையாவே இருக்கு. விளையாட்டா சொல்றது கூட பிரச்சனையா போய் முடியுது. ஸோ அது வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ பைல் நம்பர் 2 நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு 222ங்கிற ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணி இந்த பிரபஞ்சத்துக்கு என்ன ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமா சொல்லலாம். Thank you. Pile number 2, sorry pile number 3. யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ உங்க பார்ட்னருடைய current feelings என்ன? ஓகே, ஆல்ரெடி வளர்ந்துருச்சு. I'll take this. Lack of awareness. His inner demons.
எஸ், Pile number 3, ஏதோ ஒரு பயம் இருக்கே உங்க பர்சன் பொறுத்த வரைக்கும், ஏதோ ஒரு பயம். மேபி உங்க மேலேயோ இல்லை இந்த ரிலேஷன்ஷிப் மேலேயோ இல்ல ஃபேமிலி மேலேயோ ஏதோ ஒரு பயம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாவே வந்து தெரியுது. அந்த சம்டைம்ஸ் வந்து ஒரு சில பேருக்கு பயப்படுறாங்க, ஆனா எதுக்கு பயப்படுறாங்கன்னே தெரியல. இந்த ரிலேஷன்ஷிப்பை இதுக்கு மேல கொண்டு போகணுமா அப்படின்ற ஒரு பயம் ஆல்சோ வந்துட்டு வருது. ஸோ நிறைய விஷயங்கள் வந்துட்டு அவங்க தப்பா புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. அண்ட் வந்து உங்க பார்ட்னரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு உங்க மேல லவ் இருக்கானா இருக்கு, ஆனா அதுக்காக ரிஸ்க் எடுக்கணுமா அப்படின்ற மாதிரியும் ஒரு யோசனைகள் வந்திருக்க வாய்ப்புகள் இருக்கு. லவ் வந்து ஈஸியா லவ் பண்ணிட்டு ஈஸியா கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஒரு தாட் இருக்கலாம். பட் ரிஸ்க் எடுக்கிறதுல வந்துட்டு அவங்களுக்கு நிறைய யோசனைகள், ஏதோ ஒரு பயம் அப்படிங்கிறதும் இருக்கு. ஸோ இது சம்பந்தமா கூட ரெண்டு பேருக்கும் நடுவுல நிறைய ஒரு பிரச்சனைகள் வந்திருக்கலாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தவறான புரிதல்கள்லாம் வந்துட்டு வந்திருக்கும். ஆனாலும் கூட உங்க பார்ட்னரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு உங்களை விடவும் முடியல அவங்களால, சரிங்களா? உங்களை சந்தோஷப்படுத்தணும், சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட உங்களை சந்தோஷப்படுத்தணும், ஒரு சின்னதா ஒரு விளையாட்டுத்தனமா பேசுறதுல செய்யறதுல கூட உங்களை வந்து ஹாப்பியா வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தெரியுது. ஆனா உங்களுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப பெருசா இருக்கு. நீங்க உங்க பார்ட்னர் நிறைய பெரிய விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கு. பட் அவங்களோட விஷயம் ரொம்ப சின்ன சின்னதா கூட ஹாப்பியா வச்சுக்கணுங்கிற மாதிரியும் இருக்கு. ஓகே, ஸோ ரெண்டு பேரும் வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்டா வந்துட்டு யோசிக்கிறீங்க. டிஃப்ரெண்ட் வித்தியாசமான தேவைகள் வந்துட்டு இந்த இடத்துல இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த கரண்ட்லி வந்துட்டு அந்த ஒரு ஃபீலிங்ஸ் உங்க பார்ட்னருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா தெரியுது. ஸோ நிறைய குழப்பங்கள், என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலையே அப்படின்ற மாதிரி குழப்பங்கள் இருக்கு. இது சம்பந்தமா அவங்க சைடு ஃப்ரெண்டோ இல்லை யார்கிட்டயோ வந்து கூட பேசி இருக்கலாம். இல்ல ஒரு தேர்ட் பார்ட்டி கிட்ட வந்துட்டு இதை பத்தி மூணாவது நபர் கிட்ட வந்துட்டு பேசிட்டு ஒரு ஐடியா எடுத்துக்கிறதோ இல்ல பத்தி ஒரு தெளிவு வேணுங்கிறதுக்கு கூட வந்துட்டு ஒரு ஷேர் பண்ண மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. ஓகே, அதுல பாத்தீங்கன்னா உங்க பார்ட்னருக்கு இன்னொரு ஒரு பயம், இன்னொரு குழப்பங்கள் வந்திருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் வந்துட்டு சுத்தி இருந்த நபர்கள் சும்மா பயமூத்தி விட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு சில பேர் வந்துட்டு நல்லது சொல்லியிருக்காங்க உங்க மேலும் இந்த ரிலேஷன்ஷிப் பத்தியும், ஒரு சில பேர் பயமூத்தி வச்சிருக்காங்க. ஸோ அதுவும் வந்துட்டு உங்க பார்ட்னருக்கு இன்னொரு ஒரு குழப்பங்களை வந்துட்டு கொடுத்துருக்கு.
சரி, ஆனால் ஃபீலிங்ஸ் இருக்கா, லவ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நோன்னெல்லாம் ஆன்சர் வரல, இருக்கு. ஆனால் அதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறது, எப்படி வந்துட்டு எக்ஸ்பிரஸ் பண்ணுறது, that's இம்பார்ட்டன்ட்ல. So time will tell, time will heal, accept, இதுதான் சொல்றாங்க. அவசரப்படாதீங்க, the time will heal. அந்த டைம் வர்றப்போ எல்லாம் சரியாகும்னு சொல்றாங்க. ஸோ டைம் வெரி நியராக தான் இருக்கு. ரொம்ப ரொம்ப மாதங்கள் அப்படிங்கெல்லாம் கிடையாது, ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கு. சீக்கிரம் பதில் கிடைச்சிரும். அந்த acceptance very important. Okay, so surprises இருக்குங்க. அதுதான் வந்து ஒரு this window and இந்த டைம், இது ரெண்டுமே வந்து எனக்கு ஒரு ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ், ஹாப்பி நியூஸுங்கிற மாதிரி தான் வந்துட்டு கண்டிப்பாக ரிசீவ் பண்ணுவீங்க. ஓகே, ஸோ பைல் நம்பர் 3 நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் 222ங்கிற ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணி என்ன ஒரு விஷயம் பிரபஞ்சத்துக்கு சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக சொல்லலாம். Thank you. 3 பைல டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்கு. நன்றி.